இது என்ன செய்யறதாங்க? இது எலுமிச்சம்பழம் புளிகிறது புளிகிறது.
இஞ்சிலும் லட்சம் பழம் புளிஞ்சு சாறு எடுக்கிறது.
ஆ ரைட்.
கரண்டிகள் இருக்கிறது, காரப்பு இருக்கிறது.
எத்தனை கரண்டி இருக்கு உங்க எத்தனை?
இது ஆறு கரண்டிக்கு நூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது.
ஆறு கரண்டி நூ ஆறு கரண்டி முந்நூற்றி ஐம்பது. ஆ right right.
நல்ல ஹெவி, நல்ல ஹெவி கரண்டிகள் இருக்குது. மடியும் அது நல்ல ஹெவி.
மடியா அதான் வேணும்.
ஆ நல்ல ஹெவி.
ஆ மடியா அதான் வேணும்.
ஆ முன்னூத்தி ஐம்பது பிரைஸுக்கு இருக்கு.
இது முந்நூற்றி ஐம்பதா? இல்லையா? இது எல்லாங்க
ஒரு ஒரு பிரைஸ் இருக்கிறது. இது ஆயிரத்தி ஐநூறு, முன்னூத்தி ஐம்பது,
இது ஆயிரம், இது ஆயிரத்தி ஆ ஆ ரைட்.
ஆயிரத்தி முந்நூறு, தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் இருக்குது ஐநூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது, பல பல ப்ரைஸ் அடிச்சு இருக்குது.
எல்லா ப்ரைஸ்லையுமே தாம்பாளங்கள் இருக்கு.
ஆ இருக்குது. நல்ல இந்தியான சாணம் இருக்குது. தாம்பரம் அது ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, இப்படி பல.
என்ன ப்ரைஸ்? ஆயிரத்தி இருநூறு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது என்ன சின்ன கிண்ணங்களாங்க.
ஆ சின்னங்கள் இது இருநூத்தி இருநூத்தி ஐம்பது.
இதில் பார்க்கவே உங்களுக்கு கடை இதில் பார்க்கவே கடைக்குள்ள வேற ஒன்று மட்டும் ஆசையா இருக்கு.
ஓ ஆ பேச்சு அது பல பல கடை.
ஏன்னா பல வழக்கு தான். இது இது என்ன ப்ரைஸ்?
இது இருநூத்தி ஐம்பது.
இருநூற்றி கரெக்டாக.
ஆ கருக்காது இந்தியன்.
ஆ ரைட். எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்குது.
இது இங்க வர ம் ம் இதெல்லாம் இருக்கு.
அப்படியா? கரெக்டாக தான் அது
ம் இதனால ம் ம் நானூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூறு.
நெளியாது இதில் விட அப்படியா? இதுல என்ன price என்ன சொன்னீங்க? பொத்தில் பொத்தில். காயஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஜியா ஒன்று கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இருக்கிற சில்வர் சாமான் சம்மந்தமான கடைக்கு தான் போக போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது. இது சம்மந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஜியா ஒன்று கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அம- அமோகமா குமிஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
அமோகமா குமிஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ஆ
எதை எடுத்தாலுமே முந்நூற்றி ஐம்பது ரூபாய்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அதை விட
அதோட ஒரு பல ஒரு விளக்கு இருக்கு, இருக்கிறது.
ஒரு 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 ப்ரைஸுக்குமே இருக்கு. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கு ஃபுல்லாக சில்வர் பாத்திரங்களா, பிளாஸ்டிக் பொருட்களும் ரெண்டு மூணு இருக்குது. பிளாஸ்டிக் பொருளும் இருக்காது.
இல்லை இல்லை, பிளாஸ்டிக் இல்லை.
பிளாஸ்டிக் பொருள் இல்லை, முற்றிலும் சில்வர் பாத்திரம் தான். என்னென்ன ப்ரைஸ்ல என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு காட்டிக்கொள்றேன். அங்கே வணக்கம்.
ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா முற்றிலும் சில்வர் பாத்திரங்களா, ஏகப்பட்ட சில்வர் பாத்திரங்கள் இருக்கு.
இங்கே
இங்கே பாருங்க, எல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்கு. இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போவோம். இப்போ என்னம்மா எங்க ப்ரைஸ்கள் இப்போ இருக்குது? இப்போ அந்த பிளேட்டுகள் என்னம்மா இப்போ
இது இதெல்லாம் இருக்கிறது. இது முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு ப்ரைஸ். இந்தியன் தான் அது.
ஒன்று
இவ்வளவு மலிவாக கொடுக்குறீங்க முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
மலிவா கொடுக்குறோம். முந்நூற்றம்பது,
ஒன்று இது முந்நூற்றி ஐம்பதா?
முந்நூற்றி ஐம்பது.
ஆ இப்போ நாங்கள் இதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பீஸ் எடுக்க போறோம்னா என்ன மாதிரி அதே ப்ரைஸ் தரலாம்.
அதே ப்ரைஸுக்கு தான் தரலாம். உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தரலாம்.
ஆ அப்போ ஐம்பது பீஸ் எடுத்தால் குறைக்க மாட்டேன்.
அது நம்மள நம்ம போட்டிக்கிற சின்ன கணக்கு தான் வச்சுக்க அது கிடைக்கிறது கொடுக்குறது.
இதான் இதாங்க
அதுவும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். கத்தி காட்டலாம்.
ஒன்று எடுத்து சாம்பிள் காட்ட மாட்டீங்களா? இது என்ன இது என்ன
கத்தி
இதுல வெங்காயம் வெட்டலாம், கேரட் வெட்டலாம்,
வேண்டி வந்து வெட்டலாம். மேசைக்கு மேலே வச்சு வெட்டலாம்.
எல்லாம் வெட்டலாம்.
இதுல வெங்காயம் வெட்டலாம், கேரட் எல்லாமே வெட்டலாம்,
வெட்டலாம்.
எல்லாம் கூட கேம கடை கழுத்தையே வெட்டலாம்.
ஆக்களையும் வெட்டலாம். இது பிரைஸ் முந்நூற்றி ஐம்பது.
என்ன செய்யும்? ஆ வெட்டி நல்லா வெட்டிப்படும். ஆ ஆமா கொட்டு.
நல்லா கூறும் நல்லா. இது என்னடி இதை எடுத்து போட்டு வெட்டுறதா?
ஆ இதை இப்படி வச்சுட்டு மேசையில வச்சு வெட்டுறாங்க.
மேய்ச்சல வச்சு வெட்டுறதா?
ஆ
Right right right. இது நல்ல ஒரு முந்தி தனியாக மேய்ச்ச கத்தி வெட்டுனா கையில் வெட்டி போடும்.
ஆ கை வெட்டி பாதுகாப்பாக இருக்கும்.
இது கொஞ்சம் பாதுகாப்பும் இல்லை. அவட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சில்வர் ஐட்டங்கள் இருக்காங்க.
இப்போ இதாக இருக்குது ஆ
சில்வர் ஐட்டம் என்ன பிரைஸ்?
முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது பாருங்க.
சில்வரே முந்நூற்றி ஐம்பதா?
ஓ ஆ
இந்த பிளேட்டு முந்நூற்றி ஐம்பது.
ஆ ஆ நல்லா நல்லா இருக்குது.
நல்ல வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ விழுந்தாலும் நலியாது, நல்லா இருக்கும். சில்வர் எல்லாமே முந்நூற்றி ஐம்பது. அதோட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதுகளும் இருக்கு. இப்படியான சில்வர், இது நீட்டு சில்வர், ஜூஸ் ஜூஸ் அடிக்க பயன்படுது. தட்டு வச்சு வர்றது
இது ஊதுபத்தி அடிக்கலாம்.
ஊதுவத்தி அடிக்கிறது.
ஆ முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூற்றி ஐம்பது. அதோட பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இது ஐஸ்கிரீம் கரண்டியாங்க.
ஐஸ்கிரீம் கரண்டி முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூற்றி ஐம்பது. இது முந்நூற்றி ஐம்பது.
மலிவாக கொடுக்குறோம் நம்ம.
அது அது அதை நாங்கள்
அது சொப்பர் உண்டு. வெள்ளைப்பூடு, அது வெள்ளைப்பூடு இஞ்சி, வெள்ளைப்பூடு இஞ்சி மசிக்கலாம்.
என்ன சாமான்? வெள்ளைப்பூடு மசி இஞ்சி மசிக்கிறது.
ஆ முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூற்றி ஐம்பது. கத்தி ஐட்டம் இருக்குது. கத்தியெல்லாம் கத்தியெல்லாம் முந்நூற்றி ஐம்பது தான்.
கத்திகளும் முந்நூற்றி ஐம்பது.
ஒரு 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 விலைக்கு கத்தியா இல்லாட்டி ஆனால் கத்தியல் வித்தியாசப்பட்டாலும் பிரைஸ் ஒன்று தான்.
ஒரு ஒரு இருக்கு, ஒரு ஒரு ஐட்டம் இருக்கு. ஆ ப்ரைஸ் ஒன்று தான்.
என்ன கத்தியில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கத்தியல் இருக்குது, விதம் விதமான கத்தியல்.
ஆ ஏ
இல்லை பிரைஸ் எல்லாமே ஒன்று தான், முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது. ஆ இது மீன் மீன் சேகல் அடிக்கிறது.
அதில் பார்த்தீங்கன்னா மீன் செதில் எடுக்கிறதா?
ஆ
அது ஏன் நல்ல ஒரு சிஸ்டமாக உள்ளாங்க.
ஆ
மீன் செதில் இருக்குது முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இது நாங்கள்
இது அது முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூற்றி ஐம்பது.
இது சட்டி வைக்கிறது இஷ்டம்.
சட்டி வைக்கிறது. அப்படின்னா இது எல்லாமே முந்நூற்றி ஐம்பது.
அது முந்நூறு.
இது என்ன பிரைஸ்?
இது முந்நூற்றி ஐம்பது.
இது கறியில் விட்டு வைக்கலாம் அமௌண்ட்
ஆ இதெல்லாம் இந்தியண்ட, இதெல்லாம் இந்தியண்ட முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
ஆ
அதோட பாருங்க மேலேயும் இருக்குது. மேலே இது என்ன பிரைஸ்?
மேலே இருக்கு. இது ஊதுபத்தி அடிக்கிறது. இது சீனி தேயிலை இதெல்லாம் அள்ளி எடுக்கலாம்.
கறியெல்லாம் அது இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது.
இது நொசல். ஆ இது கரண்ட்.
கரண்டி, இந்த கரண்டி கரண்டி ஐட்டமும் இல்லை.
ம் ஆ ஆ இது மிசிலின் கப், கேக்குக்கு அளவு எடுக்கிறது.
எத்தனை கரண்டி வருது இதுக்குள்ள?
அதுல இருக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மட்டும் இருக்குது.
ஆறு கரண்டி முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது மிசிலின் கப்.
இது பெரிய கரண்டியும் இது அரிக்கும் சட்டியா?
இது இது முந்நூற்றி ஐம்பது. ஆ இது முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
ஆ
ஆ ரைட். அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது முந்நூற்றி ஐம்பது.
இதுவும் முந்நூற்றி ஐம்பது.
அங்கே கீழே பார்த்து சில்வர் ஐட்டம் இருக்கு,
இதுவும் முந்நூற்றி ஐம்பது. இது செம்பு இருக்கிறது, ஐஸ்கிரீம் கப் இருக்கிறது.
ஐஸ்கிரீம் கப் இருக்கா? ரைட்.
இது
இது என்ன செய்யறாங்க? இது எலும்பிச்சம்பழம் புளிகிறது புளிகிறது.
இது இஞ்சிலும் விளிச்சம் பழம் புளிஞ்சு சாறு எடுக்கிறது.
ஆ ரைட்.
கரண்டிகள் இருக்கிறது, காரப்பு இருக்கிறது.
எத்தனை கரண்டி இருக்கு?
இது ஆறு கரண்டிக்கு நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது.
எத்தனை? ஆறு கரண்டி நூற்றி ஆறு கரண்டி முந்நூற்றி ஐம்பது. ஆ right right.
நல்ல ஹெவி.
நல்ல ஹெவி கரண்டிகள் இருக்குது. மடியும் அது நல்ல ஹெவி.
மடியா அதான் வேணாம்.
ஆ நல்ல ஹெவி.
ஆ மடியா அதான் வேணாங்க.
ஆ முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூற்றி ஐம்பதா? அப்படியா? Right right.
நல்ல
இதுக்கு எத்தனை கரண்டி வருது?
ஆறு கரண்டி வருது.
ஆறு கரண்டி முந்நூற்றி ஐம்பது.
இது இதுவும் இதுவும் நல்ல ஹெவியான தேலவாடி முந்நூற்றி ஐம்பது.
தேயிலை வடி முந்நூற்றி ஐம்பது.
நல்ல இந்தியன் கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற எல்லாம் சீப்பாக வெளி மலிவாக கொடுக்குற மக்களுக்கு இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம்.
எவ்வளோ இது எல்லாம்? ஆ இதெல்லாம் இதெல்லாமே முந்நூற்றி ஐம்பது.
ஆ இதுவும் முந்நூற்றி ஐம்பது.
பாக்ஸு முந்நூற்றி ஐம்பதா?
ஆ
ஆ அங்கே இந்த பாக்ஸும் சாப்பாடு பாக்ஸும் முந்நூற்றி ஐம்பது.
சாப்பாடு பாக்ஸும் முந்நூற்றி ஐம்பது. இந்தியன் இந்தியன் ம் ப்ரைஸுக்கு இருக்கு.
இந்தியன் இது எல்லாம்
ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்குது. இது ஆயிரத்தி ஐநூறு, முந்நூற்றி ஐம்பது,
இது ஆயிரத்தி இது ஆயிரத்தி ஆ ஆ ரைட்.
ஆயிரத்தி முந்நூறு, தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் இருக்குது ஐநூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, பல பல ப்ரைஸ் அடிச்சு இருக்குது.
எல்லா ப்ரைஸ்லையுமே தாம்பாளங்கள் இருக்கு.
ஆ இருக்குது. நல்ல இந்தியான சாணம் இருக்குது. தாம்பலம் அது ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு.
என்ன ப்ரைஸ்? ஆயிரத்தி இருநூறு.
இப்படி பல கேக் அடிக்கிற போல் இருக்குது. இப்படி ம் ஆ
அப்படியா? மேலே பார்த்தீங்கன்னா மேலேயும் பாக்ஸ் ஐட்டம் இருக்குது. இந்த பாக்ஸ் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் நூறுரூவா நூறுரூவா கொடுக்குறாங்க.
ஒரு ஜொக் உண்டு. ஒரு ஜொக் நூறுரூவா. பாக்ஸ் இருக்கு. பாக்ஸ் என்ன ப்ரைஸ்?
பாக்ஸ் ஒரு நானூற்றம்பது ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
நானூற்றி ஐம்பது ஐநூறு. சில்வர் ஐட்டங்களும் இருக்கு.
சோப் ஃபேனுகள் இருக்குது அறுநூற்றம்பது ரூபாய்க்கு.
ஆ இது இது இதில் எடுத்து காட்டுங்க.
ஆ இது எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இது என்ன செய்யறது? எண்ணூற்றி ஐம்பது ரூபாய். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட பொருட்கள்
இது இருநூறுவா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இருநூறுவா இப்படின்னு பல இருக்குது.
இருநூறு நூற்றி ஐம்பது எல்லாருக்குமே எல்லா ப்ரைஸுமே இருக்கு.
ஆ எல்லாமே இருக்குது. மலிவாக தான் போட்டு இருக்கிறது.
மலிவாக தான் போட்டுருக்கு.
மக்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகலாம்.
இது எல்லாம் மற்றது
மற்றது டபுள் டேப் இருக்கு. இது கத் இது கத்தாரி கோலோட நூறுரூவா கொடுக்குறது.
இதாங்க. இது என்ன சாமான்? இது
இது ரொட்டி ரொட்டிகள் செய்யல.
ரொட்டிகள் செய்யறதாமா?
இது கரண்டிகள் இருக்குது. பல எல்லாம் இருக்கிறது.
கரண்டி என்ன பிரைஸ்?
ஒரு நூறு நூ நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்குது.
நூறு நூற்றி ஐம்பது
இருநூறுவா இப்படி தான் பல.
எல்லா ப்ரைஸ்லையுமே இருக்கு.
ஆ
அதில் பார்த்தீங்கன்னா மேலேயுமே இருக்கு. இது என்ன சாமான்கள்?
அது இருக்குது. இது ஆயில் வடிகள் இருக்குது.
ஒயில் வடியா?
ஓ ஐநூற்றம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா.
ம் ஐநூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது எல்லா ப்ரைஸுக்குமே இருக்கு.
ஆ
இது எல்லாங்க
அது இருநூறுவா, நூற்றம்பது, இருநூறுவா அப்படி.
நூற்றி ஐம்பது இருநூறு. அது பார்த்தீங்கன்னா இதுகளும் இருக்காங்க.
ஆ ஆ ஓ ஓ அதெல்லாம் இருநூறு, நூற்றி ஐம்பது,
இது இதுகளாங்க இருநூறு இருநூறு
ஓ நூறு.
நூற்றி ஐம்பது எல்லாத்துக்குமே இருக்கு.
ஓ
இதுகளாங்க
அது நூறுரூவா தான். நூறுரூவா, ஐநூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா அப்படித்தான் பல இருக்கு.
நூறுரூவா நூறு நூறு.
ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு மாதிரிக்கு விலையா இருக்குது.
ஆ ரைட். இந்த ஷூ இந்த ஷூக்கு போடுறது நூறுரூவா.
ஓ அது நூறுரூவா கொடுக்குறது. ஓ ஓகே.
ஓகே நன்றி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது என்ன சின்ன கிண்ணங்களா அங்கே?
ஆ சின்னங்கள் இது இருநூத்தி இருநூத்தி ஐம்பது.
இதில் பார்க்கவே உங்களுக்கு கடை இதில் பார்க்கவே கடைக்குள்ள வேற ஒன்று மட்டும் ஆசையா இருக்கு.
ஓ ஆ பேச்சு அது பல பல கடை.
ஏன்னா பல வழக்கு தான் அதில். இது இது என்ன பிரைஸ்?
இது இது இருநூ இருநூத்தி ஐம்பது.
இது நம்ம கருக்காது.
ஆ கருக்காது இந்தியன்ட.
ஆ ரைட். எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்குது.
இது இங்கே வர ம் ம் இது இதெல்லாம் இருக்கு.
அப்படியா? கருக்காதான் அது
ம்
நெளியாது.
இதுல விட
ம்.
அடையா, இதுல என்ன price என்ன சொன்னீங்க?
நானூத்தி ஐம்பது ரூபா, முந்நூத்தி ஐம்பது ரூபா, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூறு.
போட்டில் போட்டில் போட்டில்
பொட்டல் ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, அப்படி எழுநூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா.
அது என்ன? அது அர்ச்சனை அர்ச்சனை தட்டு.
அது நானூத்தி ஐம்பது. ஆ? அச்சனா தட்டா? அச்சனா ஒரு ஆயிரம் ரூபா.
சாப்பாடு கொடுப்போம் அது.
ஆ, அது அது உள்ளுக்கு இருக்குது. அது இருக்கு ஒரு ஒரு விளக்கு.
மூ ஜொக்கு
இது நானூத்தி ஐம்பது. அதுல ஹார்ட் இதெல்லாம் இருக்குது பாருங்க. முன்னுக்கு பாரு- பாருங்க நீங்க. உங்களுக்கு நாங்க வடிவா சொல்லுது.
இது என்ன?
ஹார்ட் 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 டிசைன் வேணுமா?
அடையா, கார்ட் டிசைன்ல எல்லா டிசைன்லயுமே இருக்கு.
ஆ, இது இருக்கு, இது வேணுமா? இது வேணுமா? அதெல்லாம் எல்லா டிசைன்லயும் இருக்கிறது. எது இருநூறு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு பல இதுகள் இருக்குது.
எல்லாமே என்ன பிரைஸ்? என்ன பிரைஸ்? ஆ, நூற்றி ஐம்பது, இருநூறு எல்லா பிரைஸ்லையும்.
ஓ ஓ சரி, ரைட்.
சரியாங்க, ஓகே, நன்றி.